திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆவணி திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று ஏழாம் திருவிழா. சுவாமி சிகப்பு சாத்தி வரும் தருவாயில் காலை 9 மணிக்கு கோவில் பணிபுரியும் கைங்கரியம் செய்யும் ஐயர்களுக்கும் உள்ளே போத்தீஸுக்கும் பிரச்சனை வந்து சுவாமி எழுந்தது தாமதமாகி இன்று வரை 11:30 மணி ஆகும் சுவாமி வெளியே பக்தர்களுக்காக காட்சி தர வரவில்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். கோவில் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கிறாரா அல்லது வேற ஏதாவது விஷயத்தில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறதா தெரியவில்லை. அந்த கோவிலில் தக்கார் என்று ஒரு நபரையும் நியமனம் செய்துள்ளார்கள். அவரும் என்ன செய்கிறார் என்று தெரியவில்லை. ஆனால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் காத்திருப்பது கண்டனத்துக்குரியது. இதில் தர்மகர்த்தாவும் மேலும் இந்து அறநிலையத்துறையில் கவனம் செலுத்த வேண்டும். பக்தர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும் யார் பணியில் இருந்தாலும் அவர்களை பணியில் இருந்து நீக்கணும். இல்லை அரசு கோயிலை விட்டு வெளியேறட்டும். திருச்செந்தூர் முக்கிய பிரமுகர்கள் அந்த கோயிலை நிர்வகிப்பார்கள். அந்த தகுதி திருச்செந்தூரில் இருக்கும் பக்தர்களுக்கும் அங்கிருக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இருக்கிறது என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்துகிறேன். பக்தர்களுக்காக தான் கோவில் இருக்கிறது, கைங்கரியம் செய்வதற்காகவும் பூஜை புனஸ்காரம் செய்வதற்காக இல்லை என்று Hindu Munnani கூறுகிறது. அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறு. பக்தர்கள் தான் முக்கியம் என்பதை ஆலய நிர்வாகமும் இந்து அறநிலையத்துறை அமைச்சரும் கோவில் தர்மகர்த்தாவும் முடிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.